வருவீங்க அப்படின்றது தெரில. பரவால்ல, இதெல்லாம் எதுக்குடா வேலை வெட்டி இல்லாம போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நண்பர்கள் என் மேல ரொம்ப அ அன்பு வச்சு நெறைய பேர் வந்து ஏன் வீடியோ பண்ணல? கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு வந்துட்ட, ஏன் பண்ணல? அதாவது கூட இருக்க நெருங்கிய நண்பர்களுக்கு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த YouTubeல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ரெவென்யூ வருதான்னு கேட்டிங்கன்னா, அ ரெவென்யூ இது வரைக்கும் வரல. அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் தௌசண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். அ அரவுண்டு டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ நம்ம வந்து தொட போறோம். அ உழைப்பு நெறைய இருக்குங்க. இதில போட்டிருக்க ஃபுட் கன்டென்ட் ஃபுட் கன்டென்ட்டா இருக்கட்டும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, மூவி ரிவ்யூ எல்லாமே பைசா செலவு பண்ணி, அ அதாவது வேலைக்கு போய் அந்த பைசாவ எடுத்துட்டு போய் செலவு பண்ணி தான் பண்ணியிருக்கோமே தவிர, எந்தவித அ பெய்டு ப்ரமோஷன்ஸ் கிடையாது. இது ஏன் நான் சொல்றேன்னா, நெறைய பேர் கேட்டாங்க. யூடியூப் பண்ணாலே நல்லா சம்பாரிச்சிடலாம். ஆஹா, ஓஹோ, ஓஹோ, ஈ, ஆ அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா, அதெல்லாம் எதுவும் இல்ல. சரிங்களா? அ நம்ம இன்னும் மானிடைஸ் ஆகல. இன்னும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வரல. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே இருக்கு. பார்ப்போம். ம், கூடிய சீக்கிரம் நம்ப வந்துருவோம்னு நெனைக்கிறேன். வந்துருவோம். எல்லாம் முருகனுடைய அருளால எல்லா சாமியும் துணையா இருக்கணும். முயற்சி இருக்கணும். அ சாமி வந்து சாமிய நம்பிக்கிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் பேசுவாங்க. அப்படிலாம் இல்ல. நம்பிக்கை. அ அவங்களுடைய ஆசீர்வாதம், நம்மளுடைய முயற்சி, விடாமுயற்சி கண்டிப்பா ஒரு நாள் விஸ்வரூப வெற்றி அடையும். அது ஏன் சரி ஓகே, ஏன் நடுவுல வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ம் வீடியோ போடாததுக்கு நெறைய இருக்குங்க. ஏ ஏன்னா எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நானும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். நெறைய பிரச்சனை, நெறைய இது ஒர்க்கு. காலையில போனா சாயங்காலம் வந்தா கூட சரி ஏதோ ஒரு வீடியோ பண்ணி போடலாம். நம்ம காலையில எட்டு மணிக்கு போனா வரதே நைட்டு ரெண்டு மணி அந்த மாரி ஒர்க்கு, பிஸி ஷெட்யூல் அப்படி இப்படின்னு அப்படியே போய்க்கிட்டே இருக்கு. ஆ இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. "நீ தயவு செஞ்சு ஏதாவது ஒரு லைவாச்சும் போடு. அப்படி இல்லன்னா வந்து பேசு. என்னன்றத சொல்லு. சரி இந்த சேனல் இருக்கா இல்லையா? செத்து தான் போயிடுச்சாடா?" அப்படின்லாம் கேட்டானுங்க. இது சேனல்லாம் அப்படியே தாங்க இருக்கு. தொட முடியல. அ சேனல் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ போடாதனால வந்து டெட்லி சேனல் அப்படின்ற ஒரு இதுக்குள்ள இது போயிருச்சு. நம்ம என்னதான் வியூஸ் போட்டாலும் போகறதில்ல. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, பிளாக் ஆயிருது. அ அந்த மாரி கன்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப கிளாரிட்டியா குடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில இருக்கோம். இன்னைக்கு இருக்கிற போட்டி போட்டுக்கிட்டு உலகத்தில எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, YouTubeல இறங்கிட்டாங்க. ஆ நாங்க ரிவ்யூ பண்ற டைம், அதாவது இந்த தியேட்டர் ரிவ்யூ பண்ணையில ரெண்டு பேரோ, மூணு பேரோ தான் இருந்தாங்க. அ எனக்கு தெரிஞ்சு மூணு பேர். அ ஆனா இன்னைக்கு இந்த டூ இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பேர் தியேட்டர் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால நெறைய கன்டென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. போட்டி போட்டுக்கிட்டு போ வேண்டியதா இருக்கு. அதனால அவங்க பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையுமே குறை சொல்றதுக்கோ, வருத்தம் படுறதுக்கோ இல்ல. அவங்கவங்களுக்கான திறமைய அவங்க வெளிப்படுத்துறாங்க அவ்வளோதான். ஓகே, இப்ப டைட்டில்ல வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோட அ ரிவ்யூ சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
சொன்னியேடா, ஏன் அத பத்தி இன்னும் பேசல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரிவ்யூன்றத தாண்டிங்க, நம்ம வந்து இப்போ ஒரு வீடியோ எடிட் பண்றோம் அப்படின்னா, நம்ம என்ன தப்பு பண்ணாலும் அதில எடிட் பண்ணி, வாய்ஸு கட் பண்ணி, அப்படி இப்படின்னு ஒட்டி சிக்கி சிக்கின்னு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிரலாம். சிக் சாக் பண்ணிரலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா, இந்த லைவ்ல வரையில வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பதட்டமாவும் இருக்கு. ஏன்னா நம்ம பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு எடிட்டும் இல்லாம ஸ்ட்ரெயிட்டா வந்து மக்களுக்கு கன்டென்ட் டெலிவர் ஆகுது. அப்ப வந்து கொஞ்சம் ஒரு மாரி நர்வஸா தான் இருக்கு. பரவால்ல. இப்ப நான் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டூடியோலாம் கிடையாது. எங்க வீட்லயே ஃபேன ஆஃப் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த வேர்த்து ஊத்துது. அ ஃபேன் ஓடுனா அது கொஞ்சம் இரைச்சலா இருக்கும் அப்படின்ட்டு. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்த பத்தி சொல்லணும்னா, ம் இது இயக்குனருடைய முதல் படம்ன்ற மாரியே தெரியலைங்க. நான் வந்து இந்த இடத்துல இந்த படம் அப்படி இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்றத விட, இந்த படத்த போய் நீங்க தியேட்டர்ல பாருங்க. சரிங்களா? ரிவ்யூ அப்படின்றது நம்ம யார் வேணாலும் சொல்லிறலாம். சரிங்களா? ஆ நான் அப்ப நீ என்ன பண்ண? நானும் அத தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த படம் வந்து இதுல உள்ள நல்ல கருத்துக்கள் வந்து அவ்ளோ இருக்கு. குடும்பங்களா நம்ம போய் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். அதேபோல ரெட்ரோ படம் வந்து பார்த்தீங்கன்னாலும் பயங்கரமா இருக்கு. ஆக்ஷன் பிளாக் தான் எனக்கு வேணும். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு என்டர்டெயின்மென்ட் படம் வேணும்னா, நீங்க ரெட்ரோ பாருங்க. எனக்கு ஃபேமிலி என்டர்டெயின்மென்ட் வேணும், சென்டிமென்ட்டா எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சீங்கன்னா, நீங்க அ டூரிஸ்ட் ஃபேமிலி படத்த பாருங்க. அது மட்டும் இல்லாம, இப்ப நம்ம பேச வந்தது டூரிஸ்ட் ஃபேமிலிய பத்தி தான். இந்த படத்துல வந்து கணவன் மனைவிக்கான புரிதல் அ அதுல இருக்கு. ஒரு தந்தை வந்து எப்படி தன்னுடைய குடும்பத்த காப்பாத்த நாடு விட்டு நாடு வராரு. அவர் வந்திருக்கிற இடத்துல அவரு எப்படி இருக்கிறாரு? தன்னுடைய குடும்பத்த எப்படி பார்த்துக்கிறாரு? சுத்தி இருக்கிறவங்கள எப்படிலாம் அவர் பார்க்கிறாரு? இந்த மக்கள அவரு பார்க்கிற விதம் எப்படி இருக்கு? இந்த மக்கள் நகர வாழ்க்கையில எப்படி இருக்காங்க? அது மட்டும் இல்லாம ஒரு முதலாளிக்கும் அ ஒரு ஒரு முதலாளிக்கும் அ ஒரு தொழிலாளிக்கும் உண்டான அந்த பாண்டிங், அதாவது அந்த அ எப்படி சொல்றது? பாண்டிங் அந்த ஒரு உறவு அப்படின்றது எப்படி இருக்கு? அ அவரு முதலாளி, இவரு தொழிலாளி அப்படின்றது இல்லாம, இவரு அவரு எப்படி புரிஞ்சு வச்சிருக்காரு? அவரு இவரு எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம வந்து உண்மைய சொல்றதுக்கு அ ஆன பலன் எப்படி கிடைக்குது நம்பளுக்கு, நம்ப சுத்தி இருக்கிறவங்க கிட்ட அப்படின்றதெல்லாம் இதுல நெறைய சொல்லியிருக்காங்கங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மென்ட் படம். தயவு செஞ்சு குடும்பத்தோட போய் பாருங்க. இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வருங்க. வரும். அ நானும் மனுஷன் தானே, என்ன பண்றது? நெறைய ப்ராப்ளம்ஸ்குள்ள மாட்டி, அப்படி இப்படி இப்படின்னு நான் வெளிய வந்துகிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் வரும். அ உங்களுடைய சப்போர்ட்டோட நம்ம கூடிய சீக்கிரம் டூ தௌசண்ட தாண்டி நம்ம வந்து இன்னும் மேல மேல போவோம். உங்களுடைய சப்போர்ட் இல்லாம இதுவரைக்கும் நம்ம வரல. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும்னா, "உனக்கு என்னப்பா உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருவாங்க, அவங்க பண்ணுவாங்க." ஆஹ அப்படிலாம் இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணது பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுடான்னாலும் பண்ண மாட்டானுங்க. அந்த மாரி சொந்தக்காரங்களும் பண்ண பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. நம்பளா வந்து அடி உத வாங்கி கீழ விழுந்து எந்திரிச்சு கன்டென்ட்ட போட்டு ஆ வீடியோஸ் வந்து நல்லா இருந்தா மட்டும் தான் மக்களுக்கு புடிக்கும். அவங்களுக்கு புடிச்ச மாரி நம்ம குடுக்குறதுல தான் இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு இந்த டூ தௌசண்ட் வரைக்கும் வந்திருக்கு. அ தொடப்போகுது டூ தௌசண்ட். அதனால ரொம்ப நன்றி. அ ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த மாரி வீடியோல பேசு அப்படின்னு சொன்ன நண்பர்களுக்கும், அ இனிமே வந்து வீடியோ வருமான்னு சொல்லி கேட்டீங்க. கண்டிப்பா வரும். அதையும் நான் இந்த லைவ்ல வந்து தெளிவுபடுத்திட்டேன். கூடிய சீக்கிரம் சந்திப்போம். இனிமே அடிக்கடி என் முகத்த வந்து நீங்க YouTubeல பார்க்குற மாரி தான் இருக்கும். வேற வழி இல்ல. பார்த்து தான் ஆவீங்க. ஓகே, நன்றி. Thank you.